குருஜி, வடமேற்கு பாத்ரூம் மேல் பரண் வைத்திருக்கிறேன், கபோர்டு வைத்து அது வைக்கலாமா?
கண்டிப்பா லோ ரூஃப் டாய்லெட் அப்படின்றது இருக்கவே கூடாது. நிறைய பேர் இந்த low roof low roof toilet போடும்பொழுது என்ன ஆகும்னா வீட்டோடைய டோட்டல் வடி வடமேற்கு தாழ்ந்த பலனை கொடுத்துரும். நிறைய பேர் இந்த தவறுகளை பண்றாங்க. என்னைக்குமே கார்னர் சைட்ல லோ ரூஃப் இருக்கவே கூடாது. கார்னர்ல என்னைக்குமே எந்த இடத்துலையுமே நம்ம லோ ரூஃப் போடவே கூடாது. அதனால கட்டாயமா இது தவிர்க்கப்பட வேண்டியது, எடுக்கப்பட வேண்டியது, இடிக்கப்பட வேண்டியது, மாத்திக்கணும்.
ஓகே. அடுத்த வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் தீபம் ஏற்றி வழிபட்டால் அலாரம் அடிக்கும் குருஜி, அப்போ பஞ்சபூத தத்துவத்தை எப்படி நாங்கள் வழிபாடு மூலம் சரி செய்வது?
அந்த ஃபாரின் கண்ட்ரில எந்த அளவுக்கு தீபத்தின் அளவு எரியணும்னு அவங்க உத்தரவிட்டு இருக்காங்களோ அதன் அடிப்படையில பண்ண சொல்லிக்கோங்க.
அடுத்த குடிப்பழக்கம் அதிகப்படுத்தும் வாஸ்து பற்றி கூறுங்கள் குருஜி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
குடிப்பழக்கம் ரொம்ப அதிகமாகுதுன்னா அது வடமேற்கு பிரச்சனை தாம்மா. அது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில இந்த குடிப்பழக்கம் என்பது பல்வேறு இதுதான் காரணம்னு நம்ம சொல்ல முடியாது. எதனால வேணாலும் அவர்களுக்கு ஏற்படலாம். இதுல வந்து இயற்கையிலேயே அந்த போதைக்கு அடிக்ட் ஆகுறாங்க அப்படின்னா அவங்க வீட்டுல வந்து தென்மேற்கு அஃபெக்ட் ஆகிருக்கும். தெற்கு மேற்கு சாலை இருந்து தென்மேற்குல வந்து கிணறோ செப்டி டேங்கோ இருக்கும்போது அது போதையாக மாறலாம். இல்லைன்னா வடமேற்கு பகுதியில போர்வெல் இருக்கும்போது கன்ஃபார்மா அந்த வீட்டு நபர் குடிக்கிற நபராக தான் இருப்பார். அதை மாற்றவே முடியாது. வடக்கு வடமேற்கு வாசல் வந்துருச்சு அப்படின்னாலே கன்ஃபார்ம் போதைக்கு அடிமையாயிடுவாங்க.
இப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன தீர்வு பண்ணலாம் குருஜி?
மாத்துறதை தவிர வேற தீர்வே கிடையாது.
ஓகே, சொந்த வீடாக இருந்தாலும் அங்கிருந்து மாறி போக வேண்டும்,
நிச்சயமா மாறி போகணும். இல்லைன்னா வாஸ்து ஆல்ட்ரேஷனுக்கு முயற்சி பண்ணணும்.
முயற்சி செய்யணும்.